ஹாய் ஹலோ வணக்கம், இது உங்கள் Sivi Zone. எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இப்போ பார்த்தீங்கன்னா எப்பா என்னப்பா இது, ஒரு ரெண்டு மணி நேரத்தில் வந்துட்டு ஒரு promo போடுறதை விட்டுட்டு மூணு மணி நேரம் கழிச்சா போடுவீங்க. அப்படி என்ன பிரச்சனை நடந்திருக்குன்றது தெரியல. அது மட்டும் ஆல்ரெடி நாங்களே வந்து இந்த எவிக்ஷன் அப்டேட்டை கேட்டு இப்படி மொழி பிதுங்கி போய் உக்காந்துட்டு இருக்கோம். சரி, அருணையே எங்களால் ஜீரணிக்க முடியல, அவர் வெளியே போயிட்டார்ன்றது. திடீர்னு பார்த்தா Deepak குன்னு வேற சொல்லிட்டு இருக்காங்க. கடவுளே அது நடக்கக்கூடாதுன்னு நாங்கள் நினச்சிட்டு இருந்தா இந்த மாதிரி பீதியை கிளப்புற மாதிரி promo வேறு வந்து லேட்டாக கொடுத்து ஒரு சில பேர் ஏன் promo லேட்டாக வருது தெரியுமா அப்படின்னு சொல்லிட்டு ஒரு இருபது முப்பது வீடியோ போட்டு விட்டு என்னத்த சொல்ல. சரி, இங்கே பார்த்தீங்கன்னா பிக் பா பிக் பாஸில் Vijay Sethupathi வந்து ஒரு கொஸ்டின் கேட்குறாரு. டாப் எயிட் சொல்லுங்கள், வந்தவங்களை எப்படி விளையாண்டாங்க செகண்ட் வாய்ப்பா அப்படின்னா, Jacqueline சார் வரும்போது துப்பாக்கியில் சுடுற மாதிரி வந்தாங்க சார், எங்களுக்கு பார்க்கறதுக்கு ரொம்ப பயமாக இருந்துச்சு சார் அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. ஆர்ணவ் அப்படி தானே வந்தார், அதை சொல்கிறாங்க. Arun வந்துட்டு சார் இவங்க பண்ணது எப்படி இருந்துச்சுன்னா ஒரு கட்டத்துக்கு மேலே அவங்கக்கிட்ட கண்டென்ட்டே இல்லாமல் எங்ககிட்ட கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க. நீங்கள் அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க, இவங்க அவங்கள பற்றி என்ன நினைக்கிறீங்க, இந்த மாதிரி கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு கலாய்க்கும் போது அவங்களுக்கே சிரிப்பு வந்துடுச்சு. ஃபேட் பண்ணுற வந்தார் ஆர்ணவுக்கெலாம். ஏன்னா ஃபேட் பண்ணுற வந்தார்லாம் ஆனால் மனசாட்சி இல்லாத ஒருத்தருங்க. காலையில் ஏழரை மணிக்கு நான் லைவ் பார்க்க உட்காந்தாங்க, ஏதாவது கண்டென்ட் கிடைக்குமா நம்ம வீடியோ போடலான்னு. ஏழரை மணிலேருந்து இப்போ ஒரு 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 மணி நேரத்துக்கு முன்னாடி வரைக்கும் பேசிகிட்டே தாங்க இருக்கார் மனுஷன். சாப்பிட்டாரா இல்லையா, குளிச்சாரா இல்லையா, பல்லு வளர்க்கனாரா இல்லையா, காலை கடனை முடிச்சாரா இல்லையா, ஆடா ஆண்டாவா முடியலடா சாமி, அந்த மாதிரி பேசுகிறார். கொடுமை. ம் சரி, அடுத்தது வந்துட்டு நம்மளுடைய Soundarya. Soundarya வந்துட்டு எப்பயுமே அவங்க வாயிலேருந்து வரதெல்லாம் வன்மம் விஷமாக தான் இருக்கும். இப்பயும் என்ன சொல்கிறாங்க, இவங்க ஆல்ரெடி இவங்க தான் ஜெயிக்கணும் அப்படின்ற மாதிரி ஒரு ஒரு மாதிரி வந்தாங்க சார், போகாமல், அதாவது இவங்க தான் ஜெயிக்கணுன்ற மாதிரியே வந்தாங்க சார். ஏம்மா வாயிலேருந்து எப்பயுமே நல்ல விதமாகவே வராதா? நீயா ஒன்று கற்பனை பண்ணிட்டு நீயா ஒன்று இப்போ வந்துட்டு Deepak கூட அந்த மாதிரி வந்துட்டு கொஞ்சம் தோணுச்சு. வந்தவங்கெல்லாம் அதை மட்டுமே தான் பண்ணிட்டு இருந்தாங்களா? உங்களை பற்றி எவ்வளோ மைனஸ் பாயிண்ட்லாம் சொன்னாங்களா? எனக்கு கொஞ்சம் தெரிஞ்சுக்கிற மாதிரி ஒரு வாய்ப்பு கொடுத்தாங்க சார், என்னை பற்றின புரிதல் வந்துச்சு சார், Jacqueline பற்றி இந்த மாதிரி சொன்னாங்க சார், என்னை இந்த மாதிரி கலாய்ச்சாங்க சார், ஏன்னா ஃபீல் பண்ணி அழுதிங்களா அதெல்லாம் சொல்ல மாட்டீங்க. முத்துக்குமார் நான் அங்கேயும் தாக்கணுமா? ஐயோ கடவுளே, ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. இதனாலே வந்துட்டு முத்துக்குமாருக்கு சரியான இவங்க தான் அப்படின்னு நினச்சிக்கிட்டு எல்லாரும் என்னத்தை சொல்ல, சரி விடுங்க. அதுக்கப்புறம் நம்மளுடைய Muthukumaran பேச ஆரம்பித்தார். என்ன சொல்கிறாருன்னா, சார் இப்போ வந்து நம்ம நடந்துட்டுருக்கோம், திடீர்னு நம்ம எதிர்பார்க்காத விதமாக அங்கே பக்கம் இந்த பக்கம் கல் வந்துச்சுன்னா நம்ம எப்படி தடுக்கணும், அதுக்கு உண்டான ட்ரைனிங் மாதிரி Bigboss ஏற்படுத்தி கொடுத்தார் சார் அப்படின்ற மாதிரி அழகாக சொல்கிறார். இது எவ்வளோ பாசிட்டிவாக இருக்குது. வந்தவங்களாம் நான் வந்துட்டு இப்படி நான் எதிர்பார்த்தேன், இப்படி நடந்துச்சு, அவ்வளவுதான். அங்கேயும் போயிட்டு சார் வந்தவங்க வந்து நிறைய பேர் Soundarya வுக்கு பிஆர் இருக்கிற விஷயத்த சொன்னாங்க சார், எனக்கு அப்படி ஷாக் ஆச்சு சார் அப்படின்னு இவங்க சொன்ன மாதிரியே சொன்னால் எப்படி இருக்கும்? Soundarya அங்கேயும் அழ வச்சிட்டாங்களே பாவம், இங்கேயும் நம்ம அழ வைக்கணுமான்னு கொஞ்சமாவது அது அதாவது அவர் யோசிக்கிறார் பாருங்க, மனிதநேயமாக யோசிக்கிறதுனால என்ன இருந்துச்சோ அதை சொல்கிறார். இந்த அம்மாவுக்கு ஃபுல்லாக வன்மம் இருக்கிறதுனால இவரை ஜெயிக்க வைக்கிறதுக்கு தான் சார் வந்திருக்காங்க. ஐயோ எப்பா, உங்களுக்கு என்ன தோணுதுன்றதை மறக்காமல் கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். திரும்ப திரும்ப சான்ஸ் கிடைக்கும் போதெல்லாம் இந்த Soundarya வுக்கு இதே வேலையாக இருக்கு, Soundarya வுக்கு அதான் வேலையாக இருக்குது, Soundarya ரசிகர்களுக்கு இதான் வேலையாக இருக்குது, Soundarya வோட பிஆர் கும்பலுக்கு இதான் வேலையாக இருக்குது. உங்களோட கருத்துக்களை சொல்லுங்கள். பாய் நண்பர்களே.